வணக்கம். இது Jaffna தமிழ் டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வன் அடைக்கலநாதன் கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவு. வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வன் அடைக்கலநாதனை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு அனுராதபுரம் மேல் நீதிமன்றம் உத்தரவு. உள்நாட்டு போர் நடைபெற்ற போது இலங்கை பற்றிய தகவல்களை அதிகாரப்பூர்வமற்ற இந்திய ஊடகம் ஒன்றுக்கு சட்டவிரோதமாக வெளியிட்டமை தொடர்பாக அனுராதபுரம் உயர் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் வழக்கு ஒன்றில் முன்னிலையாக தவறியதன் அடிப்படையில் இந்த உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுகின்றன. திருவள்ளுவர் சிலைக்கும் தடை, கல்முனையில் நிலைமைகள். நீதிமன்ற தடை உத்தரவு பெறப்பட்ட நிலையில் சர்ச்சைக்குரிய மத்தியில் நூறடி உயரமான திருவள்ளுவர் சிலை கொட்டும் அடைமழைக்கு மத்தியில் திரைநீக்கம் செய்து வைக்கப்பட்டது. அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர சபைக்கு கிட்டங்கி வீதியில் அமைந்திருக்கும் கல்முனை தமிழ் கலாச்சார பிரிவு வளாகத்தில் குறித்த சிலை போலீசாரின் விசேட பாதுகாப்புக்கு மத்தியில் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. கல்முனை தமிழ் கலாச்சார அபிவிருத்தி பேரவை உறுப்பினர்கள் உட்பட கல்முனை பிராந்திய இளைஞர் அமைப்புகள், பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். கல்முனை பகுதியில் நிறுவப்பட்ட திருவள்ளுவர் சிலை அனுமதியற்ற கட்டுமானம் குறிப்பிட்டு ஏழு நாட்களுக்கு அகற்ற மாநகர சபை உத்தரவு. கல்முனை தமிழ் கலாச்சார அபிவிருத்தி பேரவையினால் கல்முனை தமிழ் கலாச்சார அபிவிருத்தி பேரவை வளாகத்தில் திருவள்ளுவர் சிலை திறக்கப்பட இருப்பதாகவும் அந்த திறப்பு விழாவுக்கான அழைப்புதல் கல்முனை மாநகர சபை ஆணையாளருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கல்முனை மாநகர சபை ஊடாக நிர்மாணத்தினை மேற்கொள்வதற்குரிய அனுமதியினை பெற்ற பின்னரே குறித்த காணிக்குள் நிர்மாண வேலைகள் மேற்கொள்ளுமாறு ஏற்கனவே குறித்த கடிதம் மூலம் அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருந்தது. இந்த அறிவித்தல் கிடைக்கப்பெற்று ஏழு நாட்களுக்குள் தங்களால் அனுமதியின்றி செய்யப்பட்ட நிர்மாண வேலைகளை அகற்றி ஆதனத்தினை முன்பிருந்த நிலைமைக்கு கொண்டுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். தவறும் பட்சத்தில் தங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். தமிழ் மக்களின் பாரம்பரிய நிலமான கல்முனையில் நிர்வாக அதிகாரம் பறிபோயிருக்க நிலையில் கல்முனை வடக்கு பிரதேச சபையில் நிர்வாக அதிகாரத்துக்காக தமிழ் மக்கள் தொடர்ந்தும் போராடி வருகின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. ஊழல் அரசியல்வாதிகளை ஒழிக்க நான் தயார், ஜனாதிபதி. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியின் அடிப்படையில் நாட்டில் ஊழல் அரசியலை முழுமையாக இல்லாதொழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதிமொழி வழங்குகின்றார். களுத்துறை பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட கருத்து வெளியிடும் போது நல்லாட்சியை நிலைநாட்டவும் தனது அரசாங்கம் தொடர்ந்தும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றது. தற்போதைய அமைச்சரவையில் இருபது இருபத்தி ஓரு அமைச்சர்கள் நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேவையான சலுகைகளை வழங்கி நாடு முழுவதும் ஒருங்கிணைந்த வளர்ச்சி திட்டங்கள் செயல்படுத்தி வருகின்றோம். கடந்த காலங்களில் இதே களுத்துறையில் அமைச்சு பதவிகள் அதிகார பகிர்வில் பெரும் குழப்பங்கள் இருந்தது. மனைவி, உறவினர்கள் உட்பட்டோருக்கான பதவிகள் பகிர்ந்தளிக்கப்பட்டன.
தற்பொழுது அந்த நிலைமைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றோம். அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்ட அடிப்படை வசதிகளில் கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. புதிய அரசாங்கம் ஊழலற்ற ஆட்சியை செயல்படுத்துவதாகவும் குறிப்பிடுகின்றார். எந்தொரு அமைச்சருக்கும் தனிப்பட்ட கார்களோ அதிகளவான சலுகைகளோ வழங்கப்படவில்லை. இன்று அனைத்து அமைச்சர்களும் நாட்டின் வளர்ச்சிக்காகவும் எளிமையானதாகவும் கடினமாகவும் உழைத்து வருகின்றனர். அதற்காக நாங்கள் ஒருங்கிணைந்த ஆட்சியை முன்னெடுக்கின்றோம். இனி பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றில் பணம் கொடுத்தால் தான் சாப்பாடு. இதே நேரத்தில் கோல்ஃபேஸ் வாகனங்கள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் செய்தி வெளியிட்டிருக்கின்றார். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியின்படி ஊழல் அரசியலை இல்லாதொழிக்க முழுமையாக பாடுபடுவேன். இதே நேரத்தில் எந்த அமைச்சருக்கும் வீடு வழங்க முடியாது. அன்றும் இன்றும் ஒரே வார்த்தை தான், எங்களைத் தவிர இது யாராலும் முடியாது. வீட்டையும் காலி செய்யுங்கள். நான்கு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் மாதாந்த வாடகை செலுத்த வேண்டிய நிலைமையில் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அமைச்சர்கள் காணப்படுகின்றார்கள். ஆகவே அனுர மற்றும் மஹிந்தவுக்கு கொடுத்த விசேட சலுகைகள் நீக்கப்படும். இல்லாவிட்டால் நான்கு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் மாதாந்த வாடகை எங்கே? வீட்டை காலி செய்ய வேண்டிய நிலைமையில் இருப்பதாகவும் செய்தி வெளியிட்டிருக்கின்றார். ஐக்கிய அரபு ராச்சியம் செல்கின்றார் ஜனாதிபதி. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தனது அடுத்த உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயமாக ஐக்கிய அரபு ராச்சிய விஜயம் அமைய இருக்கிறது. களுத்துறையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதற்கான அதிகாரப்பூர்வ அழைப்பு தனக்கு கிடைத்திருக்கின்றதாகவும் பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் எரிபொருள் வழங்குவதற்காக அரசாங்கத்துக்கு அரசு என்ற அடிப்படையில் எரிபொருள் இறக்குமதி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அனுரகுமார திசநாயக்கா அறிவிக்கின்றார். சேருநுவர பகுதியில் சொகுசு பஸ் கோர விபத்து, பதினான்கு பேர் வைத்தியசாலையில். காத்தாங்குடியிலிருந்து Colombo நோக்கி பயணித்த பயணிகள் சொகுசு பஸ் ஒன்று சேருநுவர கந்தள வீதியில் சேருநுவர இராணுவ முகாமுக்கு முன்பாக விபத்துக்குள்ளாகியது. மழை காரணமாக குறித்த பஸ் வீதியை விட்டு விலகி மரத்துடன் மோதுண்டு கவிழ்ந்திருக்கிறது. இந்த விபத்து இடம்பெற்ற நேரத்தில் சுமார் நாற்பத்தி ஒன்பது பயணிகள் இருந்துள்ளனர். விபத்தில் குறித்த பஸ்ஸின் சாரதி, நடத்துனர் உட்பட பதினான்கு பேர் காயமுற்றனர். இவர்களில் ஒன்பது பேர் கொண்ட குழு ஒன்று மேலதிக சிகிச்சைக்காக பின்னர் திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாலஸ்தீனம் காசா போர் நிறுத்தம் இலங்கை விடுத்துள்ள அறிவிப்பு. காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் நிலையானதாக இருக்கும் என்று நம்புவதாக இலங்கை வெளியுறவு அமைச்சு அறிவிக்கின்றது. கைதிகள் மற்றும் கைதிகள் பரிமாறிக்கொள்ளவும் உள்நாட்டில் இடம்பெயர்ந்தவர்களை காசா பகுதியில் தங்கள் வீடுகளுக்கு திரும்பவும் காசா பகுதி மக்களுக்கு மனிதாபிமான உதவிகள் வழங்கவும் அனுமதிக்கும் வகையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் நிலையானதாக இருக்கும் என்று இலங்கை நம்புகின்றது. பாலஸ்தீனத்திலும் அந்த பிராந்தியத்திலும் மிக விரைவில் அமைதி நிலைநாட்டப்படும் என்று எதிர்பார்ப்பதாகவும் இது தொடர்புடைய அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். பிப்ரவரி ஒன்று நீக்கப்பட இருக்கும் தடை.
வாகன இறக்குமதிக்கான தடை எதிர்வரும் பிப்ரவரி முதலாம் தேதி தொடக்கம் நீக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவிக்கின்றார். தற்பொழுது அரசாங்கத்துக்கு சொந்தமான சொகுசு வாகனங்கள் ஏலம் விடுவது குறித்தும் பேசப்படுகின்றது. இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதை அடுத்து ஆரம்ப காலகட்டத்தில் வாகன விலைகள் ஏற்ற இறக்கங்கள் சந்திக்க வாய்ப்பிருக்கின்றது. விலைகள் சீரானவுடன் அரச பொதுச் செலவினங்களை ஒழுங்குபடுத்துவதற்கும் அதிகப்படியானவற்றை குறைப்பதற்கும் தொடர்ச்சி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். பிப்ரவரி ஒன்று தொடக்கம் இறக்குமதிக்கான தடை நீக்கப்பட இருப்பதன் காரணமாக பெரும்பாலும் ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியை சந்திக்கும். மஹிந்தவை வெளியேற்ற மக்கள் ஆணை வழங்கியிருக்கின்றார்களா? முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை அவரது இல்லத்திலிருந்து வெளியேற்ற அரசாங்கம் சதி செய்து வருவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேமநாத் குற்றம் சுமத்துகின்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவரது குடியிருப்புக்கு நான்கு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் வாடகை செலுத்த வேண்டாம், அதை விட்டு வெளியேற வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்த கருத்துக்கு பதில் வழங்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதியை அவரது இல்லத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு மக்கள் அரசாங்கத்துக்கு ஆணை வழங்கவில்லை. ஜனாதிபதி பொதுவாக முன்னாள் ஜனாதிபதிகள் தனிப்பட்ட முறையில் பழிவாங்கப்பட மாட்டார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை அவரது இல்லத்திலிருந்து வெளியேற்ற அரசாங்கம் சதி செய்யும் அதேவேளை தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகனங்கள் இறக்குமதி செய்ய அரசாங்கம் திட்டமிட்டிருப்பதாகவும் மறைமுகமாக குற்றம் சுமத்தி இருக்கின்றார் பிரேம்நாத். தெற்காசியாவில் வலுவான நிலையில் இருக்கும் இலங்கை கடவுச்சீட்டு. இலங்கையின் கடவுச்சீட்டு தெற்காசியாவில் மூன்றாவது வலிமையான நாடு என்ற சிறப்பை பெற்றிருக்கின்றது. இந்த சாதனையே அதன் குடிமக்களுக்கான உலகளாவிய இயக்கத்தை மேம்படுத்துவதில் நாட்டின் முன்னேற்றத்தையும் பிரதிபலிக்கின்றது. இலங்கையில் மேம்படுத்தப்பட்ட கடவுச்சீட்டு தரவரிசையானது தேசத்தில் வளர்ந்து வரும் இணைப்பு சர்வதேச அங்கீகாரத்தை எடுத்து காட்டுவதோடு இலங்கை பயணிகளுக்கு அதிக வாய்ப்புகளும் வழிவகுக்கின்றது. வாடகை வீட்டுக்கு செல்லும் மஹிந்த. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வாடகை வீட்டுக்கு குடிபெயர இருப்பதாக அறிய முடிகின்றது. கொழும்பு ஏழு விஜயராம் மாவட்டத்தில் மஹிந்தவின் உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பான முக்கிய தகவலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டிருந்தார். இந்த செய்தி ஊடகங்களில் ஒலிபரப்பப்பட்ட பிறகு மஹிந்த ராஜபக்ச அவரது குடும்பத்தினரும் அவர்களது நண்பர்களிடமிருந்து ஏராளமான தொலைபேசி அழைப்புகள் வந்திருக்கின்றன. இந்த உத்தியோகபூர்வ இல்லத்தின் பிரச்சினை தொடர்ந்து வருவதனால் மஹிந்த ராஜபக்சவின் மூத்த மகன் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இங்கிருந்து வெளியேறுவது குறித்து திட்டமிட்டுள்ளார். அதற்கமைய அங்கிருந்து வாடகை வீட்டுக்கு செல்வது பொருத்தமானது என்றும் நாமல் தனது தந்தையிடம் பரிந்துரை செய்திருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்துக்கான வாடகை மாதத்துக்கு நான்கு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் வழங்கப்படுவதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா, கனேடியன் டாலர் இருநூற்றி ஒன்பது ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி பதினோரு ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி இருபத்தி ஒரு ரூபா, ஸ்டீலிங் பவுன் முன்னூற்றி அறுபத்தி எட்டு ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் முந்நூறு ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எழுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி எழுபது ரூபா, கட்டார் ரியால் எண்பத்தி ஒரு ரூபா, சவுதி அரேபியா ரியால் எழுபத்தி ஒன்பது ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எண்பது ரூபா. பிரிட்டன் நாட்டின் பெண்ணின் நிதி அட்டையை களவாடிய பொருட்கள் வாங்கிய இளைஞனை ஹட்டனில் கைது. பிரிட்டிஷ் பெண்ணொருவரின் நிதி அட்டையை கொள்ளையடித்து ஹட்டன் நகரில் சில வர்த்தக நிலையங்களில் இரண்டரை லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை கொள்வனவு செய்திருக்கும் பிரதான சந்தேக நபர் ஹட்டன் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். புத்தளம் பகுதியினைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான நபர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டியிலிருந்து எல்லை நோக்கி சென்ற ரயிலில் பயணித்த பிரிட்டிஷ் பெண்ணின் நிதி அட்டை ஹட்டன் மற்றும் தலவாக்கலை ரயில் நிலையங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் வைத்து இவர் கொள்ளையடித்துள்ளார். பின்னர் ஹட்டன் நகருக்கு வந்துள்ளார். ஹட்டன் நகரில் தங்க நகை, தொலைபேசி, ஆடை உட்பட்டவற்றை கொள்வனவு செய்துள்ளார். தங்க நகை ஹட்டன் இருக்கும் தனியார் அடகு பிடிக்கும் நிலையம் ஒன்றில் அடகு வைத்து எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் பெற்றுள்ளார். தனது நிதி அட்டை களவாடப்பட்டமை தொடர்பில் எல்ல சுற்றுலா போலீசாரிடம் குறித்த பெண் முறையிட்டுள்ளார். இதையடுத்து இது தொடர்பில் ஹட்டன் போலீசார் தெரியப்படுத்தப்பட்டது. இதையடுத்து விசாரணை வீட்டில் இறங்கிய ஹட்டன் போலீசார் வாடகை வாகனம் ஒன்றில் எல்லை நோக்கி பயணமாக தயாராகிக் கொண்டிருந்த சந்தேக நபரை கைது செய்தனர். களவாடிய நிதி அட்டையிலிருந்த வாங்கிய பொருட்களையும் மீட்டனர். பிரிட்டிஷ் பெண்ணை ஹட்டன் வரவழைத்து நிதி அட்டை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்தனர். குறித்த நபர் கடைகளில் வாங்கிய பொருட்கள் மீள வழங்கப்பட்டு அதற்குரிய பணமும் பெற்றுக் கொடுக்கப்பட்டது. விடுவிக்கப்பட்ட பாலஸ்தீன பணைய கைதிகள். இஸ்ரேல் ஹமாஸ் இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் தொண்ணூறு பாலஸ்தீன பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய சிறைச்சாலை சேவை அறிவிக்கின்றது. ஆரம்பமான போர் நிறுத்த காலத்தின் கீழ் முதல் கட்டமாக இந்த பாலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்பட்டிருப்பதாக வெளிநாட்டு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. குறித்த கைதிகளில் அறுபத்தி ஒன்பது பெண்களும் இருபத்தி ஒரு ஆண்களும் உள்ளடக்கம். இதேவேளை ஹமாஸின் பிடியிலிருந்த மூன்று இஸ்ரேலிய பணை கைதிகள் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக வெளிநாட்டு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இளம் தம்பதியினர் சடலங்களாக மீட்போம். குருநாகல் பன்னல பிரதேசத்தில் காட்டுக்குள்ளிருந்து மீட்கப்பட்ட இளம் தம்பதியின் மரணத்துக்கான காரணத்தை போலீசார் வெளியிட்டுள்ளனர். உயிரிழந்த தம்பதி கடன் சுமையிலிருந்து தப்பிக்க முடியாமல் நஞ்செறிந்து உயிரை மாய்த்து கொண்டதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். இராணுவ மேஜரான முப்பத்தி எட்டு வயதான சமரசிங்க மற்றும் அவரது மனைவியான தீசானி அனுராதிகா என்ற முப்பத்தி ரெண்டு வயதான ஆசிரியையும் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டனர். இருவருக்கும் நான்கு வயது பிள்ளை ஒன்றும் இருப்பதாக போலீசார் தகவல் வெளியிடுகின்றனர்.
காட்டுக்கள் அருகே மோட்டார் சைக்கிள் நிறுத்தப்பட்டதாகவும் பன்னல போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் கருதுகின்றார். சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் போது அந்த இடத்திலிருந்து சுமார் இருபது மீட்டர் தொலைவில் இருக்கும் ஒரு மரத்தின் அருகே தம்பதியினர் இறந்து கிடந்தனர். அருகில் ஒரு நஞ்சு மருந்து மற்றும் நெக்கோடா போத்தல் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டன. அந்த நபரின் சட்டைப்பையில் ஒரு கையடக்க தொலைபேசி இருப்பதையும் அந்த தொலைபேசிக்கு ஒரே இலக்கத்திலிருந்து நூற்றி பத்தொன்பது முறை அழைப்புகள் வந்திருக்கின்றன. அந்த எண்ணை அழைத்த போது இறந்த தம்பதியினர் திருமணமான தம்பதிகள் என்பது தெரிய வருகின்றது. உயிரை மாய்த்து கொண்ட இடத்தில் மனைவியின் தந்தைக்கு எழுதிய கடிதம் கண்டெடுக்கப்படுகின்றது. அதில் சொத்து தகராறு காரணமாக உயிரை மாய்த்து கொண்டனர். என் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்ப நாங்கள் மிகவும் கடினமாக முயற்சித்தோம், ஆனால் தோல்வியடைந்தோம். எங்கள் சகோதரிகள் என்னை சொல்கின்றார்கள் என்பது எங்களுக்கு தெரியும் என்று அந்த கடிதத்தில் சொல்லப்படுகின்றது. இருவருக்கும் கடுமையான கடன் சுமையில் வாழ்ந்து வந்ததாகவும் அவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிடுகின்றனர். தேசிய மக்கள் சக்தியின் பொதுமக்கள் தொடர்பு அலுவலகம் யாழ்ப்பாணத்தில் திறந்து வைப்போம். இன்று காலை ஒன்பது மணி முப்பது நிமிடமளவில் பாலவி வீதி கந்தர் மடத்தில் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களினால் திறந்து வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன், இளங்குமரன், ஜெயச்சந்திரமூர்த்தி, ரஜீவன், கட்சியின் உறுப்பினர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். இலங்கையை உலுக்கிய கொள்ளை கும்பல். முப்பத்தி ஆறு வயதான தலைவி, இருபத்தி ரெண்டு வயதான கணவன். நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இரவில் வீடுகளுக்குள் புகுந்து போலியான கைத்துப்பாக்கை பயன்படுத்தி மக்களை அச்சுறுத்தி ஐம்பது மில்லியனுக்கும் அதிகமான மதிப்பிருக்கும் பொருட்களை திருடியதாக கூறப்படும் கொள்ளை கும்பல் ஒன்று வென்னப்புவ காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். வென்னப்புவ காவல் பிரிவுகளில் வீடுகள் நடந்த தொடர் கொள்ளை சம்பவங்கள் குறித்த புகார்கள் தொடர்ந்து விசாரணை நடத்தி இந்த கைது மேற்கொள்ளப்பட்டிருந்தது. முக்கிய சந்தேக நபரான முப்பத்தி ஆறு வயது பெண், அவரது இருபத்தி ரெண்டு வயதான கணவர், இரண்டு சகோதரர்கள், அவரின் கணவரின் நண்பர் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். திருடப்பட்ட பொருட்களில் நெக்லஸ், வளையல், மோதிரங்கள், சங்கிலிகள் போன்ற இருபத்தி ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள தங்க நகைகள், மடிக்கணினிகள், கைக்கடிகாரங்கள், மொபைல் போன்கள் மற்றும் பணம் போன்ற பிற மதிப்புமிக்க பொருட்கள் உள்ளடக்கம். திருடப்பட்ட தங்க நகைகளில் கணிசமான பகுதி பல்வேறு இடங்களில் அடகு வைக்கப்பட்டிருக்கின்றது. விசாரணையில் பிரதான சந்தேக நபரின் கணவர் போதைப்பொருள் பழக்கத்துக்கு அடிமையானவர். தினமும் முப்பதனாயிரம் தொடக்கம் ஐம்பதனாயிரம் வரை போதைப்பொருள் செலவிடுகின்றார். திருடப்பட்ட பணத்தில் பெரும்பகுதி அவரது போதைப் பழக்கத்துக்கு நிதியளிக்க பயன்படுத்தப்படுகிறது. சந்தேக நபருக்கு போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக பதிமூன்று நீதிமன்ற பிடியாணைகள் நிலுவையில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரமிட் திட்டங்கள் குறித்து மத்திய வங்கி எச்சரிக்கை. இலங்கை மத்திய வங்கி நாட்டில் செயல்படுத்தப்படும் தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. விசாரணையின் அடிப்படையில் பிரமிட் திட்டங்களில் ஈடுபட்ட இருபத்தி ஒரு நிறுவனங்கள் மத்திய வங்கி கண்டறிந்துள்ளனர். தடை செய்யப்பட்ட நிறுவனங்கள் தடை செய்யப்பட்ட திட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவரங்களை இருபத்தி ஒரு நிறுவனங்களின் பெயர் பட்டியலையும் வெளியிட்டுள்ளனர்.